கொஞ்சம் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வார்த்தை கற்றுக் கொடுத்தாங்க, பேராசை. எனக்கு ஒரு பெரிய பேராசை இருக்கு. என்னன்னா, every human being in the world, I would like for them to see the God in you, because I see the God in you, and I would not want to see anything else. Thank you for giving us such a beautiful event, such a beautiful heart, such a beautiful family. <laughs> Thank you, RM, for who you are and who you are growing to be. I know that the days of victory is just a sniff away for you. You have worked really hard, and I keep telling every friend of mine, every colleague of mine that if you spend one day with Amma, with Varalakshmi Amma, you will actually know why RM is so beautiful inside out. Thank you, Varalakshmi Amma, for giving us someone like an RM to this world. I'm very, very grateful to you. Thank you to every single person who's come here. And last but not the least, Mr. Aravi. Okay, RM, don't worry about anything. Karma's got our back.
இது வரைக்கும் என் சொத்து, இதை யாரால முடக்க முடியும்? காசு சம்பாரிச்சு வர்றது போகிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த சொத்தை எவன் ஒருத்தன் லைஃப்பில் சம்பாதிக்கிறானோ அவன் தான் வின்னர், அவன் தான் சக்ஸஸ்ஃபுல் மேன். இன்னைக்கு உங்கள் எல்லாராலையும் நான் சக்ஸஸ்ஃபுல்னு எனக்கு மனசார தெரிஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்காக ஒரே ஒருத்தரை பற்றி மட்டும் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த ஷோ நடக்குதுன்னா முழுக்க முழுக்க காரணம் அவங்க மட்டும்தான். உங்கள் எல்லாருக்குமே அவங்கள தெரியும், கெனிஷா மட்டும்தான். She put this whole show up for me. எனக்கு யாரும் அப்படி பண்ணதே கிடையாது. இவ்வளோ பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது, எனக்கு உண்மையாக தெரியாது. எனக்கு நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு காரணமான கென்னுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கென்னு. And she is part of RMS Studio. She is partner in ravimohan Studios. ஒரு மனுஷனுக்கு ஒரு இடத்துல ஸ்டக் ஆயிட்டான்னா எங்க இருந்தாவது கடவுள் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயத்தை அனுப்புவார். அது காசாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், எது வேணாவா இருக்கலாம். அந்த மாதிரி எனக்கு ஒரு கிஃப்ட், கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட். அவங்க என்ன நான் யாருன்னு உணர வச்சது அவங்க தான் எனக்கு. அப்படி அவங்க வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஒருத்தர் லைஃப்பில் எல்லாருக்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Thank you so much, thank you so much.